சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறிலிருந்து கர்த்தர் கொடுத்த ஒரு புதிய பாடல். கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. சிறையிருப்பை நீர் மாற்றி தந்தீர், அடைபட்ட வாழ்வை திறந்து தந்தீரே. சிறையிருப்பை நீர் மாற்றி தந்தீர், அடைபட்ட வாழ்வை திறந்து தந்தீரே. கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. கடன் தொல்லை யாவையும் மாற்றி தந்தீர், என் தலையை நீர் உயர்த்தி வைத்தீரே. கடன் தொல்லை யாவையும் மாற்றி தந்தீர், என் தலையை நீர் உயர்த்தி வைத்தீரே. கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. புறஜாதிகள் காண அற்புதம் செய்தீர், கர்த்தரை தெய்வம் என்று சொல்ல வைத்தீரே. புறஜாதிகள் காண அற்புதம் செய்தீர், கர்த்தரை தெய்வம் என்று சொல்ல வைத்தீரே. கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. கண்ணீரெல்லாம் நீர் மாற்றி தந்தீர், புது எண்ணெயால் அபிஷேகம் செய்தீரே. கண்ணீரெல்லாம் நீர் மாற்றி தந்தீர், புது எண்ணெயால் அபிஷேகம் செய்தீரே. கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. இருளான வாழ்வை நீர் வெளிச்சமாய் மாற்றினீர், அந்தரங்க வாழ்வை வெளியரங்கமாக்கினீர். இருளான வாழ்வை நீர் வெளிச்சமாய் மாற்றினீர், அந்தரங்க வாழ்வை வெளியரங்கமாக்கினீர். கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. தடைகளை தகர்த்தெறிய முன் சென்றீரே, தடையில்லா வாழ்வை எனக்கு தந்தீரே. தடைகளை தகர்த்தெறிய முன் சென்றீரே, தடையில்லா வாழ்வை எனக்கு தந்தீரே. கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. அழுகிய என் வாழ்வை அழகாக மாற்றினீர், அழுகையெல்லாம் நீர் களிப்பாக மாற்றினீர். அழுகிய என் வாழ்வை அழகாக மாற்றினீர், அழுகையெல்லாம் நீர் களிப்பாக மாற்றினீர். கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. சுற்றி திரிந்த என்னை சுதந்திரமாய் மாற்றினீர், சீர்குலைந்த வாழ்வை சீரமைத்து தந்தீர். சுற்றி திரிந்த என்னை சுதந்திரமாய் மாற்றினீர், சீர்குலைந்த வாழ்வை சீரமைத்து தந்தீர். கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. என் ஜெபமெல்லாம் நீர் ஜெயமாக மாற்றினீர், புலம்பலெல்லாம் நீர் துதியாக மாற்றினீர். என் ஜெபமெல்லாம் நீர் ஜெயமாக மாற்றினீர், புலம்பலெல்லாம் நீர் துதியாக மாற்றினீர். கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. கர்த்தாவே பெரிய காரியம் செய்தீரே, எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே. எனக்காக நீர் பெரிய காரியம் செய்தீரே.